மதுரை உசிலம்பட்டியில் போதைப் பொருளின் தீமை குறித்து தத்ரூபமாக நாடகம் மூலம் நடித்து காட்டிய பள்ளி குழந்தைகள். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தொடர்ந்து போதைப் பொருட்களை ஒழிப்பது குறித்து அரசு சார்பில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் மூலம் பொதுமக்களிடமும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள நாடார் சரஸ்வதி தொடக்கப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவர்களின் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக போதைப் பொருட்களினால் உண்டாகும் தீமை குறித்து பள்ளி குழந்தைகள் பங்கேற்ற விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. போதையினால் ஏற்படும் தீமைகள், குடும்பத்தில் உண்டாகும் பிரச்சனைகள் குறித்து பள்ளி குழந்தைகள் தத்ரூபமாக நடித்து காட்டியது காண்போரின் நெஞ்சில் பரவசத்தை ஏற்படுத்தியது. பின்பு உசிலம்பட்டி முக்கிய வீதிகளின் வழியாக பள்ளி குழந்தைகளின் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டை பள்ளி தலைமை ஆசிரியர் மதன் பிரபு செய்திருந்தார்.
அவங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைக்கு போவாங்க. பொதுவாக போதைப் பொருள் பயன்படுத்துறவர் என்ன பெரிய ஒரு வேலையில போய் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு போதை சம்பந்தமான பொருட்களை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி இன்னைக்கு உறுதிமொழி.
ஏ மகனே, இங்க ஓடி வாடா. வீட்டுக்குள்ள தானே இருக்கேன், எதுக்கு இப்படி கத்துறீங்க? என்னமோ ஆகுதுடா, தலைலாம் சுத்துதுடா, கண்ணெல்லாம் எரியுதுடா, நெஞ்செல்லாம் அடைக்குதுடா. நீ என்ன சர்பத்தா குடிச்ச? கேடு செய்ததுல குடிச்ச? என்னமோ இன்னைக்கு மட்டும்தான் குடிச்ச மாதிரி பேசுறீங்க. ஐயோ அம்மா, அப்பா எந்திரிக்க மாட்டாருமா. போய் டாக்டர். சோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அடைபட்டுச்சுன்னா இதய துடிப்பு நின்றுவிடும். இப்ப நான் ஊசி போட்டிருக்கேன், அது உங்க அப்பாவுக்கு சரியாயிடும். இனிமேல் அவரை குடிக்க விடாம பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. படிப்பை முழுமையா படிக்கவே முடியல. நல்லது சொல்லி வளர்க்க வேண்டிய நீங்களே இப்படி தப்பு செஞ்சா நாங்க என்ன செய்வோம்? சமுதாயத்துல நீங்க ஒரு நல்ல மனிதனா வாழணும்னா குடிக்கவே கூடாது. தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. உங்களால நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். நாம் எல்லாரும் சேர்ந்து நல்ல ஆரோக்கியமான சமுதாயத்தை.
மாணவர்களுக்கு நல்லா இன்னொரு தடவை நல்லா உற்சாகமாக கைதட்டுங்க. Very good, super. அப்படின்னா நமது தமிழ்நாடும் சரி, நமது இந்தியா நாடும் சரி, என்ன செய்யும்? தலை சிறந்த நாடா உலக அளவில் நம்ம என்ன செய்வோம்? முன்னோடி வந்து இருப்போம். சரியா?
நாளைக்கு போய் செலெக்ஷன் கிரேட் எழுதி
நான் 10 வருஷம் சார் ஹெச்எம் இன்சார்ஜ்.
அப்படியா? பரவாயில்லையே.